70 வயசு நெருங்கிடுச்சு. எதிர்கால வாழ்க்கைய நினைச்சு பயமா இருக்கு. எப்படி வாழ்றதுன்னு வழிகாட்டுங்க. இதை கேட்டிருப்பது ராதாகிருஷ்ணன், வாணியம்பாடியிலிருந்து.
குழந்தை பருவம், இளம் பருவம் மாதிரி வயசான காலமும் தினம் தினம் புது புது அனுபவத்தை தரும். ஆனா வயசாயிடுச்சுன்னு சொன்னதும் மரணத்தை நினைக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு பயம் வருது. வயசாகிறதுனால யாருக்கும் மரணம் வர்றதில்ல, நோயால மட்டும்தான் மரணம் வருங்கிறத புரிஞ்சிக்கோங்க. இந்த வயசு வரைக்கும் வாழ்றதே ஒரு சாதனை. ஸோ மீதி இருக்கிற நாட்கள்லையும் சந்தோஷமா வயசான காலத்தை அனுபவிக்க ரெடி ஆகுங்க. வயசான காலத்தை கொண்டாடுறதுக்கு 10 தகுதிகளை வளர்த்துக்கணும். 1, நோயில்லாத உடம்பு. 2, போதுமான அளவுக்கு பணம். 3, பிரியாத உறவு. 4, நல்ல ஞாபக சக்தி. 5, ஒரு நல்ல நண்பர்கள் வட்டம். 6, படுத்ததும் தூக்கம். 7, ஆசைகள் இல்லாத மனசு. 8, மாற்றங்களை ஏத்துக்கிற மனநிலை. 9, மத்தவங்க கிட்ட குறை கண்டுபிடிக்காத மனநிலை. 10, எல்லாத்தையும் டேக் it ஈஸியா எடுத்துக்கிறது. இந்த 10 தகுதிகளும் இருக்கிறவங்க 100 வயசுலையும் இனிமையா வாழ முடியும். மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.